கமலுக்கு கொண்டாட்டம் தான் தக் லைஃப் திரைப்படம் வெளியீடு, karnataka அரசு சொன்ன முக்கிய தகவல். நடிகர் kamalhaasan நடித்துள்ள தக் லைஃப் திரைப்படம் கடந்த 5ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியானது. இந்த திரைப்படத்தை விளம்பரப்படுத்தும் வகையில் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற விளம்பர நிகழ்வுகளில் அந்த படத்தின் குழுவினர் கலந்து கொண்டனர். அந்த வகையில் பெங்களூரில் நடைபெற்ற நிகழ்வில் kamalhaasan பேசும்பொழுது தமிழிலிருந்து கன்னட மொழி பிறந்தது என கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த கன்னட அமைப்பினர் kamalhaasan மன்னிப்பு கேட்டால் மட்டுமே படத்தை karnatakaவில் வெளியிடுவோம் என்றும் அறிவித்தனர். இவர்களுக்கு ஆதரவாக karnataka அரசும் செயல்பட்டது. இதன் காரணமாக karnatakaவில் படத்தை வெளியிட முடியாத சூழ்நிலையும் உருவானது. இதையடுத்து இந்த படத்தின் நடிகரும் தயாரிப்பாளருமான kamalhaasan thug life வெளியீட்டிற்கு karnatakaவில் பாதுகாப்பு வழங்க கோரி karnataka உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி எம் நாகபிரசன்னா தலைமையிலான அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. அப்போது கன்னட மொழி தொடர்பாக கமல் கருத்து தெரிவித்துள்ளார். அவர் வரலாற்று ஆய்வாளரா? கன்னட மக்களின் மனம் புண்படுகிறது. கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்டால் மட்டுமே படத்தை ரிலீஸ் செய்வதற்கு பாதுகாப்பு வழங்குவது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். மேலும் கமலஹாசனை கடுமையாக கண்டித்த நீதிபதி, இன்றைய பதற்றமான நிலைக்கு நீங்களே காரணம், ஆனால் மன்னிப்பு கேட்டால் அலட்சியம் காட்டுகிறீர்கள் என நீதிபதி கேள்வி எழுப்பியிருந்தார். இதையடுத்து கமல் விளக்கம் அளித்து கடிதம் அளித்த போதும் அதில் மன்னிப்பு என்ற வார்த்தை இல்லையே என நீதிபதிகள் சுட்டிக்காட்டினார்கள். இதனால் karnatakaவில் தக் லைஃப் திரைப்படத்தை திரையிடவில்லை என kamalhaasan அறிவித்தார். இதனையடுத்து உச்சநீதிமன்றத்தில் தக் லைஃப் படத்தை திரையிடும் போது பாதுகாப்பு வழங்க கோரி karnataka திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தது. அப்போது இந்த வழக்கு விசாரணையின் போது திரைப்படம் தடையில்லா சான்றிதழ் பெற்றிருந்தால் அதனை எந்த பிரச்சனை இல்லாமல் திரையிடுவதற்கான பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. மேலும் கன்னட மொழி குறித்து kamalhaasan தெரிவித்த கருத்திற்கு மன்னிப்பு கோர வேண்டும் என karnataka உயர்நீதிமன்றம் உத்தரவிட முடியாது, உயர்நீதிமன்றம் எப்படி கூறலாம் என்கின்ற கேள்வியும் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கன்னட மொழிக்கு எதிராக கமல் பேசியிருந்தால் பெங்களூருவை சேர்ந்த அறிவார்ந்த மக்கள் அவர் சொன்னது தவறு என எடுத்துக் கூற வேண்டும் என கூறிய உச்சநீதிமன்றம் தணிக்கை சான்றிதழ் பெற்ற எந்த படமாக இருந்தாலும் அதை வெளியிடுவதை தடுக்க முடியாது என்றும் தெரிவித்திருந்தது. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணை இன்று மீண்டும் நடைபெற்றது. அப்போது karnataka அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவில் தக் லைஃப் திரைப்படம் karnatakaவில் வெளியானால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று பிரமாண பத்திரத்தில் தகவலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.